இதை மட்டும் செஞ்சு பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்துட்டு சின்ன கை குழந்தைங்கள்ல இருந்து ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு குழந்தை வரையும் நெஞ்சு சளி உள்ள குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வீட்ல எப்படி ஹோம்மேட் விக்ஸ் வந்து ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நீங்க வந்துட்டு கடையில போய் வாங்கி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க வீட்லயே செஞ்சு இதை வந்து குழந்தைங்களுக்கு போட்டீங்க அப்படின்னா உடனே வந்துட்டு உங்களுக்கு வந்து சரியாயிடும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு விளக்கு எடுத்துக்கலாம். அதுல வந்துட்டு நல்லெண்ணெய் ஊத்தி இந்த மாதிரி விளக்கு கொளுத்திக்கணும். இது வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து நெய்யும் கற்பூரத்தையும் மட்டும் தாங்க வச்சு பண்ண போறோம். இப்போ இது மாதிரி ஒரு கிண்ணத்தை எடுத்துட்டு இதை கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிட்டு இதுல ஒரு ஸ்பூன் அளவு வந்துட்டு நம்ம வந்து நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வந்துட்டு இந்த சூட்ல வந்து நம்ம காமிக்கணும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மெல்ட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் சூடாகி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இது மாதிரி ஒரு ரெண்டு வந்து கற்பூரம் எடுத்துக்கலாம். இந்த கற்பூரத்தை வந்துட்டு நீங்க அப்படியே சேர்க்காம கொஞ்சம் இது மாதிரி பவுடர் மாதிரி நீங்க கையில நுணுக்குனீங்கன்னாவே வந்துடும். இந்த மாதிரி பவுடர் மாதிரி இது கூட நீங்க போட்டுக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி பவுடர் மாதிரி போட்டு இதை கொஞ்சம் நீங்க அப்படியே இது பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து வந்து இது வந்து ஹீட் ஆகுற வரையும் இந்த விளக்குல அப்படியே கொஞ்ச நேரம் காமிங்க. இது நம்ம ஈஸியா வீட்லயே வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்காண்டி நீங்க போயிட்டு வந்து கடையில போய் நீங்க விக்ஸ் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த நெய்யில நீங்க வந்துட்டு பண்ணும்போது குழந்தைங்களோட சளி, நெஞ்சு சளி எல்லாமே அப்படியே வந்து கரைச்சி அப்படியே கொண்டு வந்துருங்க. மோஷன் அப்படியே வந்துரும் குழந்தைங்களுக்கு. இதை நீங்க வெத்தலையில கூட அப்ளை பண்ணி கூட போடுறதுனால போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலா இந்த மாதிரி நீங்க ஹோம் ஹோம் ரெமடி விக்ஸை நீங்க ரெடி பண்ணிட்டு குழந்தைங்க தூங்கும் போது கை கால் உடம்பு முட்டி எல்லா சைட்லயும் வந்துட்டு நீங்க வந்து அப்ளை பண்ணி விடலாம். கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கற்பூரம் வந்து அதுல அப்படியே கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு விக்ஸ் கண்டெய்னர்ல வந்துட்டு இதுல வந்து நம்ம ஊத்தி வச்சுக்கலாம்.
இந்த ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வந்து அந்த vicks மாதிரியே வந்துடும். இதை வந்து நீங்க குழந்தைகளுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ட்ரை ஆயிடும். உங்களுக்கு அந்த vicks கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு அந்த இதுக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி vicks கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இதுக்கப்புறம் நீங்க வந்து இதை எடுத்து நீங்க வந்து குழந்தைங்களுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது குழந்தை இல்லாம பெரியவங்க கூட வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இதை வந்து நீங்க குழந்தைங்களுக்கு வெத்தலையில இதை தடவி லைட்டா கொஞ்சம் அந்த விளக்குலயே சூடு காட்டி நெஞ்சிலையும் முதுகுல பின்னாடி சைடும் போட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து சூப்பராகவே வந்து ஒர்க் அவுட் ஆகும்.